Welcome to Devi Cafe. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நான் காராமணி முள்ளங்கி குழம்பு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து வெண்டைக்காய் குடமிளகாய் பொரியல். இது ரெண்டுமே உடம்புக்கு நல்லது. இந்த முள்ளங்கியில் வந்து காராமணி இருக்கிறதுனால உடம்புக்கு ஹெல்த் கூட. இது ஒரு லஞ்ச் காம்போ. இந்த குழம்பும் இந்த பொரியலும் எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு காராமணி முள்ளங்கி குழம்பு தான் பார்க்க போகிறோம். கூட வந்து வெண்டைக்காய் குடமிளகாய் பொரியல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு பார்த்துடலாம். குழம்புக்கு வந்து நான் காராமணி வந்து ஒரு அரை கப்பு போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன் புளியும். அப்புறம் வந்து முள்ளங்கி வந்து ஒரு 2 முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைக்கணும். பேஸ்ட்டாக அரைக்கிறது நான் தேங்காய் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். 2 காஞ்ச மிளகா, சீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை அதை நான் போடச்சு காட்டுறேன். நான் இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ குழம்பு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த காராமணியை நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம பாருங்க, காராமணி குக்கரில் வச்சுருக்கேன். இது ஒரு மூடி போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். நம்ம சைடு பை சைடு வந்து வெண்டைக்காய் குடமிளகாய் பொரியலையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இப்போ இந்த குக்கரை மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு தேவையான தேங்காய் சேர்த்துட்டேன். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். அப்புறம் சீரகம் சேர்த்துக்கிறேன். நான் இன்னும் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ சீரகம் போட்டுட்டேன். போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். நம்ம அரைச்சின்ட்டு காட்டுறேன் நான். காராமணி இது வந்து மறுபடியும் வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம அந்த முள்ளங்கி சேர்த்துட்டுருவோம். முள்ளங்கி, அப்புறம் தக்காளி, அப்புறம் வந்து வெங்காயம், இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி, சாம்பார் பொடி ஒன்று போட்டிருக்கேன், இன்னொன்று சேர்த்துக்கிறேன். சரி, இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம குக்கரில் வேக வச்சுக்கணும். இப்போ வேக வச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து வேக வச்ச முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி இருந்தது, அந்த தண்ணிக்காக கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த சேரில் வந்து நம்ம வேக வச்ச காராமணியை நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கையில் அமைக்கினா நல்லா அவங்க அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ அந்த காராமணியை இந்த குழம்பு இதில் சேர்த்துடணும். சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த புளி தண்ணியை இதில் நம்ம குழம்புல சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சாதான் அப்புறம் நம்ம வந்து அரைச்ச பேஸ்ட் நம்ம சேர்க்க முடியும். இது நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். வேக வைக்கும்போது உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். நீங்கள் அந்த பேஸ்ட் சேர்த்த பிறகு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். தேங்காய், சீரகம், கார மிளகாய் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு இப்போ ரெடி ஆகிடுது. நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டு நம்ம குழம்புல சேர்த்துடலாம். அதனால் இந்த இது போட்டு பேஸ்ட்டு போட்ட பிறகு நல்லா வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். உங்களுக்கு கொதிச்ச பிறகு அது பச்சை வாசனை போகணும். போன பிறகு நம்ம திரும்ப அரைக்கலாம். வந்து கொதிக்கட்டும் நல்லா. அந்த பேஸ்ட்டெல்லாம் அப்படியே அங்கங்கே தங்கியிருக்கும். நல்லா கரண்டி போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க நீங்கள். அப்போ தான் நான் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். அப்புறம் இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக நான் வந்து கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது மாதிரி அதே மாதிரி தான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, அப்புறம் வந்து சீரகம் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், இதுலேயே பெருங்காயம் சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்புல வேணால் கூட குழம்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்து நல்லா திரும்ப அரைக்கலாம். இப்போ தாளிச்சு தான் அந்த குழம்புல சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து நல்லா வந்து கொதிக்கட்டும். நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கொதிக்கட்டும். வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துன்னு ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வெண்டைக்காய் குடமிளகா பொரியலுக்கு நான் வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துன்னு இருக்கேன். அது வந்து நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வந்து குடமிளகா வந்து ஒரு குடமிளகா எடுத்து அதையும் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு ஒரு 4 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கிறேன் நான். இப்போ சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துடுவோம்.
இப்போ நம்ம பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டையும் இந்த மாதிரி சைடில் சேர்த்துடலாம். எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வதங்கும்போது ஈஸியாக வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம கோல்டன் ப்ரௌனாக வெங்காயம் வதங்கணும். உங்களுக்கு வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துடுவோம். வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துடுவோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சள் மிளகாய்த்தூள் உப்புலாம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து குடகு மிளகாயை நான் சேர்த்துக்கிறேன். குடமிளகாயை சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி இன்னும் சேர்க்கல. கொஞ்சம் தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். மூடி போட்டு ஒரு ஏன்னா நம்ம தக்காளி குழம்புலாம் போட்டிருக்கோம். ஆனால் நல்லா வந்து வதங்கணும். உங்களுக்கு காய் வேகணும் உங்களுக்கு. அதனால தான் நாங்கள் வெண்டைக்காவும் குழம்புலாம் நல்லா இதுமாதிரி சுருள நல்லா வதங்கணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலை மாற்றிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ காராமணி முள்ளங்கி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வெண்டைக்காய் அண்ட் குடமிளகாய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாதம் வச்சுருக்கேன். இது ஒரு லஞ்ச் காம்போ. இது நல்லா சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் குடமிளகாய் பொரியலும் நல்லாயிருக்கும். ரெண்டுமே வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.